ஸோ உங்களோட வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, டேட்டா ப்ரோக்கர்ஸ் வந்து அதை எடுத்துக்குவாங்க. அதன் வழியாக என்ன ஆகும், டேட்டா ப்ரோக்கர்ஸ்ன்றவங்க ஃபிசிக்கலாக தான் அந்த இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கணுன்றது கிடையாது. டிஜிட்டலாக கூட உங்களுக்கே அறியாமல் ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுறப்போவே உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாம் அக்செப்ட் அக்செப்ட் அக்செப்ட்னு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்க்காமலே கொடுத்துருப்பீங்க. அதனால் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்களுடைய ஃபேமிலி கூட உட்காந்து டிசிஷன் எடுத்துக்கிட்டு அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு டிசிஷன் எடுத்துக்க. அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை நான் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ASSET MONITORING அப்படின்ற ஒரு கான்செப்டை பற்றி பேச போகிறேன். ASSET MONITORING நிறுவனங்கள் இப்போ நிறைய வந்துட்டு இருக்கு. அதுக்கு பல்வேறு விதமான பிளாட்ஃபார்ம்ஸ் வந்திருக்கு, மொபைல் ஆப்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ASSET MONITORING நல்லதா கெட்டதா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை விட முன்னாடி வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம youtube சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம youtube சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோஸில் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கூட நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வலியுறுத்துங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் வந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ASSET MONITORING அப்படின்னா என்ன? சொத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த சொத்துக்களை வந்து கண்காணிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ASSET MONITORING அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆப் அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஒரே ஆப்பில் வந்து எல்லா தகவல்களும் நீங்கள் ஓரிணைஞ்சு அந்த ஆப்பில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதன் வழியாக என்னென்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய வங்கி அக்கௌண்ட் எவ்வளோ இருக்குது, ஆர்டி எவ்வளோ போட்டுட்டு இருக்கீங்க, எஃப்டி எவ்வளோ வச்சுட்டு இருக்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி எவ்வளோ போட்டிருக்கீங்க, அப்புறம் டிஜிட்டல் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா இல்லையா, அந்த தகவல் ஆகட்டும், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து முதலீடு செஞ்சுருக்கிறீங்களா, ஸோ இதை எல்லா தகவலும் வந்து கன்சாலிடேட் பண்ணி ஒரே ஒரு ஆப்பில் ஒரே ஒரு பிளாட்ஃபார்மில் இப்போ எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த பேக்கேஜ்டான வந்து ஒரு ஆப்பில் வந்து கொண்டு வர கொடுக்கறதுனால நம்மளுக்கு அது சௌரியமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாமே ஆரம்ப காலத்தில் ஃப்ரீயாக தான் சொல்லுவாங்க. போக போக தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசை கரைக்க ஆரம்பிச்சிருவாங்க நம்ம கையில் இருக்கிறது. எப்படியெல்லாம் இதை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு XYZ அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க, அதன் வழியாக உங்களுடைய assets எல்லாத்தையும் லிங்க் பண்ணுறீங்க. உங்களுடைய ஓவரால் portfolio எவ்வளோ இருக்குது, எவ்வளோ லாபம் அடைஞ்சிருக்கு, எதில் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்கன்ற தகவல் எல்லாமே அதில் கிடைச்சிரும். ஸோ அந்த ஒரு தகவல் வந்து நீங்கள் ஒரு நோட்டு புத்தகத்தில் எடுத்து கூட நீங்கள் ப்ரைவேட்டாக எழுதி வச்சுக்கலாம். ஸோ அதை ப்ரைவேட்டாக ஒரு பேங்க் லாக்கரில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா wealth அப்படின்றது சொத்து அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோமோ அது வந்து பொது இடங்கள்ல பொதுமக்கள் கூட அதை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. பணக்காரங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, அவங்கக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்காங்க, எவ்வளோ ஸ்டாக்ஸில் போட்டிருக்காங்க, எவ்வளோ தங்கத்தில் போட்டிருக்காங்கன்றது நம்மளால் பார்க்கவே முடியாதுன்ற ஒரு விஷயம். ஏன்னா அப்படி வந்து ரகசியமாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த சொத்துக்கள் எல்லாமே. ஸோ அந்த சொத்துக்களை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் கொண்டு வந்து ஒரே ஒரு ஆப்பில் வந்து அந்த ஆப்பை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் என்ன இருக்குது, அதுக்கிட்ட நான் ஒப்பந்தத்தை போட்டுட்டு என்னுடைய அனைத்து பர்சனல் இன்ஃபர்மேஷனையும் அதே போலவே என்னுடைய ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷனும் சேர்த்து நான் அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கறது எந்த விதமான நியாயம் அப்படின்றது ஒரு கேள்வி நம்ம எல்லாம் கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
அதே போல் என்னென்னா, investing உலகத்தில் வந்து இந்த ஃபண்டு தான் மேக்ஸிமம் பர்ஃபார்ம் பண்ணும், இந்த ஃபண்டு வந்து ரொம்ப மோசமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படி பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்கள் என்ன ஆகும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபண்டு ஏதோ ஒரு காரணங்களால் அண்டர் பர்ஃபார்மன்ஸ் ஆகும். அதே மாதிரி சில ஃபண்டுகள் என்ன ஆகும், மியூச்சுவல் ஃபண்டு ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா மட்டமாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கும், திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு பிக்கப் ஆகிட்டு நல்லா க்ரோத் நோக்கி போயிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால் நம்மளால் இந்த ஃபண்டு தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், அதுதான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாதுன்றதை கணிக்க முடியுது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எக்ஸ்பர்ட்டோடைய ஒப்பீனியன், ஃபினான்ஷியல் குருஸோடைய இன்டெலெக்ட் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த மாதிரி ஆப்ஸில் வந்து கொண்டு வராங்க. பிளாட்ஃபார்மில் கொண்டு வந்து இதை நீங்கள் பை பண்ணுங்கள், அதை நீங்கள் செல் பண்ணுங்கள், அதன் மூலமாக நீங்கள் லாபத்தை அடையலாம் அப்படின்றாங்க. பட் அதில் வந்து கமிஷன்ஸ் வந்து டிடெக்ட் ஆகும், ஃபீஸை வந்து கட் ஆகுன்றதை வந்து நம்ம மனதில் வச்சுக்கணும். அதனால் wealth ஐ நம்ம பில்ட் பண்ணணும் அப்படின்னா அனாவசியமாக டிரான்சாக்ஷன் அதிகமாக ஆக்க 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 என்ன ஆகும், நம்ம எங்களுடைய wealth என்ன இருக்கோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா டிப்ரிஷியேட் ஆகிட்டே போகும். தேவையில்லாமல் ஃபீஸை கொடுப்போம், பிளாட்ஃபார்ம் ஃபீஸை கொடுப்போம், தேவையில்லாமல் கமிஷனை கொடுப்போம், தேவையில்லாமல் ஜிஎஸ்டி கட்டுவோம் அந்த டிரான்சாக்ஷன்ஸுக்கு அப்படின்றத மனதில் வச்சுக்கணும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமாக டிரான்சாக்ஷன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் சில நிறுவனங்களில் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் போர்ட்ஃபோலியோஸை வந்து கொண்டு வந்து பேக்கேஜாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த portfolio ரெடிமேடாக இருக்குது, டெய்லர் மேடாக இருக்குது, இதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இதில் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது எப்படி அவங்களால பண்ண முடியும் அப்படின்னா எல்லாருடைய பேட்டர்ன்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இன்புட்டை கொடுக்குறீங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து தகவலும் அந்த ஆப்பில் கொண்டு வரீங்க. ஸோ உங்களை மாதிரி ஒரு 100 பேர் 200 பேர் வந்து அவங்களுக்கே பிரத்யேகமான போர்ட்ஃபோலியோஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து எது பெஸ்ட்டான portfolio, எது பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்றது அந்த இன்ஃபர்மேஷன் தகவல் என்ன இருக்குது ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்குது. அதன் அடிப்படையில் அவங்களே ஒரு கஸ்டமைஸ்டாக ஒரு portfolio டெவலப் பண்ணிட்டு அந்த ஒரு portfolio வந்து இதர broking company, stock broking companies எல்லாம் சிலதெல்லாம் இருக்குது. இந்த சில ஸ்டாக் ப்ரோக்கிங் கம்பெனிஸ்களுக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க அதை வந்து ஒரு ப்ராடக்டாக வந்து அதை மாற்றிட்டு அந்த ப்ராடக்டை கூட நியூ ஏஜ் இன்வெஸ்டர்ஸ் அல்லது நியூ கமர்ஸ்களுக்கு அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அதன் வழியாக கூட அந்த மார்க்கெட்டிங் மூலமாகவும் அவங்களுக்கு பணம் வருது. எவ்வளோ பேர் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, அந்த readymade package, tailor made portfolio என்ன இருக்கோ அதன் மூலமாக ஒரு கமிஷனாக எடுத்துக்குவாங்க. ஒரு ஜிஎஸ்டின்ற மாதிரி நம்ம டிரான்சாக்ஷனை கட்டணும். அதே போல் ஒருவேளை நம்ம அந்த ரீபேலன்சிங் பண்ணுறோம், அந்த போர்ட்ஃபோலியோவில் சில ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்கிறோம், ப்ராஃபிட்டபிளாக இல்லை, லாஸ் மேக்கிங்காக இருக்குன்றப்போ கூட நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா ஜிஎஸ்டி கட்டணும், அதே போலவே கமிஷன் கட்டணும், அதுக்கப்புறம் ஃபீஸு கட்டணும். ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு போர்ட்ஃபோலியோஸில் என்ன ஆகும், அதிகமான ப்ராஃபிட் ஓரியன்டாக லாபத்தை வந்து நோக்கி தான் அந்த போர்ட்ஃபோலியோஸ் எல்லாம் டெய்லர் மேடாக இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு ஃபண்டு அண்டர் பர்ஃபார்மாக இருக்குது, நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல, ஏதோ ஒரு ஸ்டாக் ரொம்ப மட்டமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னா அதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டை வந்து உறுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் மூலமாக சைக்காலஜிக்கலி என்ன பண்ணுவாங்க, புஷ் பண்ணுவாங்க, இந்த ஸ்டாக்ஸை வித்துருங்க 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 அப்படின்னு. ஸோ நம்ம அதை வித்துருவோம். வித்துறது மூலமாக இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, அந்த பிளாட்ஃபார்முக்கு ஒரு ஃபீஸுன்னு கிடைக்கும், ஒரு கமிஷனும் கிடைக்கும், ஒரு டிரான்சாக்ஷனுக்கு ஜிஎஸ்டி நம்ம கொடுத்துருவோம். ஆனால் சில நாட்களுக்கு அப்புறம் அந்த ஸ்டாக்கே மறுபடியும் ரீபவுண்ட் ஆகி நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண இருக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஏதோ ஒரு குறுகிய ஒரு கட்டத்துக்குள்ளேயே நம்ம வாழ்ந்துக்கிட்டு குறுகிய நபர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையோ இல்லை குறுகிய ஒரு பிளாட்ஃபார்ம் சொல்லக்கூடிய ஒரு கருத்தையே நம்ம மையமாக வச்சுக்கிட்டு தான் முடிவு டிசிஷன் எடுக்கும். investment டிசிஷன் எடுக்கிறது மிக தவறான ஒரு முடிவு எடுக்கிற ஒரு விதமாக இருக்குன்ற ஒரு விஷயம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா investment பண்ணணும்னா முதல்ல கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க, எது என்ன ஏது அப்படின்றத வந்து ஃபுல்லாக விவரமாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக investment பண்ணுறதுக்கான முடிவுகளை நீங்கள் எடுங்க. அதே போலவே உங்களுடைய investing ஜெர்னின்றது ரொம்ப ப்ரைவேட்டாக இருக்கட்டும். அதை வந்து நீங்கள் பப்ளிக்காக வந்து நான் வந்து என்னோடய ஜெர்னி அதை வந்து நான் இது பண்ணுறேன் அப்படின்றத பற்றி நீங்கள் டிசிஷன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் ப்ரைவேட்டாக வைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுடைய wealth வளரும், அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுடைய ரிட்டர்ன்ஸும் வளரும், அவ்வளோத்துக்கு அவ்வளோ மன நிம்மதியோடு இருப்பீங்க. ஒரு விதத்தில் நீங்கள் அந்த வெல்த்தை ஃப்ளாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னாலே உங்களுக்கு என்ன ஆகிடும், ஒரு பொறுப்பு வந்துடும், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும், மக்கள் மத்தியில் பொறாமை வரும். மக்கள் மத்தியில் பொறாமை வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், உங்களுக்கே தெரியாமல் சில முடிவுகள் பண்ணுவீங்க. மக்கள் நடுவில் வந்து நான் பெரியவனாக காட்டணும், என்னுடைய வெல்த்தை வந்து மறுபடியும் மறுபடியும் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டணும், ரிட்டர்ன்ஸை காட்டணுன்ற ஒரு நோக்கத்திலேயே நம்ம என்ன பண்ணுவோம், தேவையில்லாமல் trading பண்ணுற மைண்ட் செட் உருவாகும். இந்த trading பண்ணுற மனோபாவத்தில் என்ன பண்ணிடுவோம், தேவையில்லாமல் ட்ரேட்ஸ் நிறைய பண்ணி டிரான்சாக்ஷன் நிறைய பண்ணி ஜிஎஸ்டிலையும் ஃபீஸ்லேயும் அதே போலவே பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்லேயும் கமிஷன்ஸ்லேயும் சர்வீஸ் சார்ஜஸ்லையும் நிறைய காசை இழந்துருவோம். அதன் வழியாக நம்மளுடைய அந்த காம்பவுண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, க்ரோத்தை வந்து நம்ம அடையணும், வெல்த்தை வந்து ஜென்ரேட் பண்ணணும், வந்து அச்சீவ் பண்ணணும் க்ரோத் அப்படின்றது அந்த ஒரு விஷயத்துல வந்து நம்ம பின்தங்கிரும். அதன் வழியாக என்ன ஆகும், நம்மளுடைய wealth அப்ரிஷியேஷன் ஆகிற விட நம்மளுக்கு வந்து காஸ்ட் தான் அதிகமாக போகும். எக்ஸ்பென்சஸ் வழியாக தான், இதர எக்ஸ்பென்சஸ் மூலமாக தான் நம்மளுடைய காஸ்ட் எல்லாம் போயிட்டே இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறோம்னா அதுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்லி கட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் வந்து சிலது பெரிய அமௌண்ட்டாக இருக்கும், சிலது அதாவது சில ரேஷியோ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், சில ரேஷியோ கம்மியாக இருக்குது. கம்மியாக இருக்குன்னு சொல்லி சில ஃபண்ட்ஸை நம்ம வாங்கியிருந்தாலும் கூட ஒரு சில நம்ம நாட்களுக்கு அப்புறம் இல்லை ஒரு சில மாதங்களுக்கோ இல்லை சில வருஷங்களுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஏற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது அல்லது இறக்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படின்றதுனால எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவே கம்மியாக இருக்குன்றதை மட்டும் மனதில் கருதிட்டு நீங்கள் போய் அந்த ஒரு ஃபண்டை வாங்குறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரியதாக உங்களுக்கு வந்து அது கொண்டு போய் நிறுத்தும். ஏன்னா கேள்விக்குறியாக அது கொண்டு போய் நிறுத்தும். ஏன்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸில் வந்து அது ஒரு பாதிப்பு கொண்டு உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஃபீஸ் ஆகட்டும், பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் ஆகட்டும், கமிஷன் ஆகட்டும், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஆகட்டும், ஜிஎஸ்டி ஆகட்டும், டிரான்சாக்ஷன் காஸ்ட் ஆகட்டும், செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் ஆகட்டும், கேபிட்டல் கெயின் டேக்ஸ் ஆகட்டும், short term capital gain tax ஆகட்டும், இதை பற்றினால எல்லா தகவல்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்வாங்க. மேக்ஸிமம் வந்து நிறைய ஃப்ளாஷியான பிளாட்ஃபார்ம்ஸ், ஃப்ளாஷியான வெப்சைட்ஸ், ஃப்ளாஷியான ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லி அவங்க விற்கிறவங்க மேக்ஸிமம் உங்கள் பாக்கெட்டில் இருந்து ஒரு சில அமௌண்ட்டை வந்து அப்பப்போ பணத்தை வந்து பறிக்கிறதுக்காக தான் அந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் உருவாக்கியிருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வழியாக உங்களுக்கு வந்து அதை ப்ரொவோக் பண்ணுவாங்க. நீங்கள் ப்ரொவோக் பண்ண ப்ரொவோக் பண்ண சில டிசிஷன்ஸை நீங்கள் எடுப்பீங்க. அந்த டிசிஷன் எடுக்கணுன்றதுக்காக தான் அந்த ப்ரொவோக் பண்ணுவாங்க. ஆட்ஸ் மூலமாக வந்து ப்ரொவோக் பண்ணுவாங்க. இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குது வாங்குங்கன்னு சொல்லி புஷ் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதன் வழியாக தான் அவங்களுடைய சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆனால் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அந்த நிறுவனத்துக்குன்றதை நீங்கள் நினச்சிக்கோங்க. இன்னொரு நிறுவனத்துக்கு வந்து நான் பணக்காராகிற வழியை வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு வந்து நான் வந்து பணக்கார ஆக்கி விடுறேன் அப்படின்றது வந்து நம்மளுடைய ஒரு மையமான ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. நாம் வந்து படிப்படியாக wealth வந்து டெவலப் பண்ணிட்டு போகணுமே ஒழிய, இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்கள்லையோ இல்லை இந்த மாதிரி வெப்சைட்கள்லையோ வந்து கஸ்டமைஸ்டாக நான் ஒரு portfolio ரெடி பண்ணிட்டுறேன், அதன் வழியாக நான் வந்து சஸ்டைனபிளாக நான் வந்து என்னுடைய ரிட்டர்ன்ஸ் நான் பார்க்குறேன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம்னு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அதனால் நான் சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, படிங்க, புத்தகத்தை பாருங்கள், இன்ஃபர்மேஷன் ரொம்ப கொட்டி கிடக்குன்னா பொறுமையாக அதெல்லாம் எடுத்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்து நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு உங்களோட investment ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அனாவசியமான ஒரு விஷயம் என்னென்னா, அதிகமான trading பண்ணிவிட்டு அதிகமான காஸ்ட்டை வந்து உங்களுடைய எக்ஸ்பென்சஸை வந்து, அதாவது அந்த trading எக்ஸ்பென்சஸுக்கு வந்து அதை செலவழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலுடன் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.